S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது லைவாக இப்போ சிறிது நேரத்துக்கு முன்னாடி கண்ணு ஏணி அப்படியே வீடியோ எடுத்திருக்கோம் மாடு. ஸோ அந்த மாட்டோட ஒரு விற்பனை பதிவும் இன்னொரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிடாரி கன்று இருக்குங்க இந்த அழகான மாடு. ஸோ ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் முழுசாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. தற்போதைய சூழலில் கண்ணு ஈன்ற மாடு. அப்படியே உடனே வீடியோ எடுத்து நமக்கு அனுப்புனாங்க. உடனே நம்ம வந்து பேசி போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ தான் கண்ணு ஈன்ற மாடு அழகிய கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போவும் மாடு வந்து அந்த கண்ணை வந்து நக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. நம்ம எத்தனையோ மாடுகள் வந்து வீடியோ போட்டிருக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான மாடு. அப்படி என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பொதுவாகவே நம்ம அதிகபட்சமாக நாலு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடு போட்டிருக்கோம். ஆனால் ரெண்டாம் ரெண்டாம் ஈத்தில் ரெண்டு பல்லில் ஒரு மாடு போடுறது இதுவே முதல் முறை. இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ரெண்டாம் ஈத்தில் ரெண்டே பல்லில் மொதல் மாடு இதுதான் வீடியோங்க. ஸோ அழகிய கிடாரி கன்றுன்னு இருக்கு. இந்த மாடு வந்து தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் சூப்பரான ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல அருமையான உடலமைப்பு, இல்லை தாயை போலவே அழகான ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு மடிக்கூச்சம் இல்லா மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மடி அந்த அளவுக்கு வெளியே தெரியாது. அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு. மாட்டோட மடியும் நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரே ஷேப்பில் எடுத்திருக்கு. நாலு காம்புங்க நல்ல ஸ்பேஸு, நாலுமே பூ காம்புகள் தான். ஸோ லைவாக இன்றைக்கி கிடாரி கன்று என்ற மாடு வேணும் உங்களுக்கு, ப்ரெசண்ட்டில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ கண்ணு போடுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு பத்து செகண்ட் மட்டும் வீடியோ எடுத்திருக்காங்க. அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அனுப்பியிருந்தார். ரெண்டு பல்லில் இரண்டாம் ஈத்து சினை கன்று மாடு, அழகிய கிடாரி கன்று என்றுக்கு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். சுழி சுத்தம், தாயும் கன்றும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா பதினைந்து லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து அதை சீம்பாலை கறந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க.
இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செம்ம கலர் பேட்சுங்க. அவ்வளோ அழகான ஒரு கலர் பேட்சு, செவலை சட்டை மாடு, அவ்வளோ சூப்பராக இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டியில் அழகில் தலை சிறந்த ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோ ஒரு முகலட்சணமான ஒரு மாடு, நல்லா நீட்டு போக்கு, நல்ல தரமாக இருக்குது. சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை பத்துலேருந்து பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும். நல்ல தோல் லூஸ் அப்படியே இருக்குது. ஸோ செம்மையாக மடி எடுக்கும். அதிக கறவை திறன் கொண்ட மாடு, நல்லா இறக்கமாக மடி எடுக்கும். ஸோ அதிகபட்ச கறவை திறனில் நல்ல மாடு வேணும், நல்ல குவாலிட்டி வேணும் வேணும் நல்ல கலர் பேட்சில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு எந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சூப்பரான கலர் பேட்ச்சு, கலருக்கே மாட்டை எடுக்கலாம். நல்லா அழகிய முகலட்சணம், நல்லா நேர்த்தியான பார்வை, நல்ல அருமையான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கேன். பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் தாராளமாக கறவை கறக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. இது தலைச்சனுக்கே இது வந்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை கறந்த மாடு, அதையே சொல்லி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஸோ மாடு நல்ல குவாலிட்டி, இப்படி தான் இருக்கணும் மாடு வாங்கினாலும். அளவான தீவனத்தில் நல்ல கறவை திறனில் அருமையான சினை மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சரி, இந்த மாடு ரெண்டும் எங்கே இருக்குன்றது இன்னொரு முறை பார்த்துலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள், ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு, அப்படி அப்டேட்டடாக கண்ணுன்ற ஒரு கிடாரி கன்றுன்ற மாடு, ஒரு அழகான ஒரு சினை மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு பல்லில், அதுவும் ரெண்டாம் நீத்தில் இளம் பொருள், பத்து ஈத்துக்கு தாராளமாக மாடாகும் அது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டாம் நீத்து கடைப்பல் முளைப்பு, பதினேழு பதினெட்டு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பை லூஸ் அப்படியே இருக்குது. இப்போ பதினைந்து நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த ரெண்டு மாட்டுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.